ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. சக்தி வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து அட்டை, ரோலு, பபுள் சீட்டெல்லாம் வந்து கட்டிட்டு போவாங்க. அதனால் எல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது அப்படியே குப்பைமேடு மாதிரி எடுத்து போட்டு வச்சுருக்கோம். நேற்று எடுத்து போட்டது நைட்டு பாதி வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். மீதியெல்லாம் வந்து சுத்தம் பண்ணாமல் கிடக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு 2, 2:30 இருக்கும். மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கிருந்துச்சு எல்லாமே நீட்டாக வச்சுருந்தோம். மழை வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நைட் 2:30 மணி எடுத்து எல்லாம் கஜ கஜ கஜன்னு போட்டோம். மழையில் நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எடுத்து போட்டோம். அப்புறம் பார்த்தா ஒரு சொட்டு கூட மழை வரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பத்தாமல் ஆடு வேறு இங்கே பிடிச்சிட்டு வந்து கட்டியிருந்தேன். ஆடு பாருங்க என்ன வேலை வண்டி வச்சுருக்குதுன்னு. அதனால் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக ஒட்டடை அடித்து பூசி இது எல்லாமே வந்து ஆகாத பொருளெல்லாம் கழிச்சிட்டு ஆகிற பொருளெல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்து வைக்கணும், வீடு வலிச்சு. அதுதான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு வேலை. எத்தனை மணிக்கு முடிய போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க எவ்வளோ ஜாமானம் கிடக்குது, பார்த்தாவே தலை சுற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஆடெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க கட்டுறதுக்காக. இப்போ லட்சுமி மட்டும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படா நம்மளை பிடிச்சி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க பார்க்கறது எப்படின்னு. அந்த கயிறு அவுத்துருக்கலாம்.
அது கட்டுறக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஓட்டு வீடுனாவே இவ்வளோ குப்பை. இங்கே பாருங்க, இதனால தான் எங்கள் வீட்டில் பாத்திரம் எல்லாமே குப்பையாகவே இருக்கும். எவ்வளோதான் கழுவி வச்சாலும் குப்பையாகவே தான் இருக்கும். மூச்சடைக்குதா? வெளியே போய்க்கோ. பாருங்க எல்லா ஜாமானத்தையும் எடுத்து கிளியர் பண்ணி. ஐயோ இது என்ன இவ்வளோ கேமராவும் ஒரு பாரு தெரியுது, மொய் மொயின்னு மறக்குது.
ஆமா. பறக்கு பயங்கரமா பறக்கு பாப்பா, எடுக்க முடியாது. அங்க நின்னு எடு.
சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
ம். இப்ப எடுத்துட்டியா?
ம், இப்போவே கண்ணை கட்டுதுங்கிறியா?
ம். வடிவேல் சொன்ன மாதிரி இப்பவே கண்ணை கட்டுதே.
இப்போ அப்படியே
இங்க பாரு, அங்க அடிச்ச பக்கம் பாரு.
எவ்வளோ சுத்தமாக இருக்குது
இன்னும் விட்டத்தில் இருக்குது பாரு இது.
பாருங்க. இங்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக அடிச்சிட்டாங்க. இன்னும் அடிக்கணும்.
தள்ளிக்கோ.
அப்பா பொல பொலன்னு விட்டுது ரசம். பின்னாடி வேற மரம் இருக்கிறனால ரொம்ப புழுதி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓட்டு சந்துலலாம் வந்து வந்து
ம்.
இப்போ இல்லை, எல்லாம் பூசி முடிச்சுட்டு அப்புறம் கழுவிக்கலாம்.
உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாத வாங்க கம்மு.
இன்னைக்கு இதுதான் எங்களுக்கு வேலை.
இதை சுத்தம் பண்ணிட்டோம்னா நிம்மதியா இருக்கும்.
இந்த ஒரு ரூம் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா கூட பரவாயில்ல. நாளைக்கு கூட அந்த ரூம்
அதெல்லாம் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். வருஷம் வருஷம் அப்படித்தான் முடிச்சுட்டு இருக்கிறோம்.
மாற்றி வைக்கிறியா? இதெல்லாம் ஆம்பளைங்க செய்ய வேண்டிய வேலை. ஏவா வீட்டில்
சொட்டூரை அடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
சக்தி இருந்தால் அடிக்க சொல்லியிருக்கல.
அந்த அந்த தம்பி ஒண்ணுதான் செய்வா. அப்படி இளவரசன் செய்வேன். அவனு பாவம் மேல ஏறி அடிச்சுட்டே கிடப்பா. விட்டத்துல ஏறி உட்காந்துட்டு.
ஆள் போட்டு செய்யலாம், ஆனால் சுத்தமாக செய்ய மாட்டேங்கிறாங்க.
நான் பாருங்க எப்படி அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்கவே மாட்டாங்க.
இந்த ஃபேனையும் துடைக்கணும்.
ஐயோ, இந்த இந்த இலக்கு ஏன் அங்கல் கழுவி விட்டுலாமா?
சாக்கு போடு.
கடைசியில் கொடுத்தாங்க, கடைசியில் கொடுத்தாங்க.
சுகாஸ் கெட்டப்ப பாருங்க.
இந்த வேண்டாம், கடைசியில் கொடுத்து துணி பூரா
சுகாஸ் கெட்டப்ப பாருங்க. பின்னாடி திரும்ப முடி காட்டிடலாம். ஜடை பாருங்க.